பொதுப்பணித்துறை குடிநீர் கட்டணத்தில் ரூபாய் நான்கரை லட்சம் முறைகேடு, இரண்டு ஊழியர்கள் மீது வழக்கு. பொதுப்பணித்துறை குடிநீர் கட்டணத்தில் ரூபாய் நான்கரை லட்சம் முறைகேடு செய்த இரண்டு ஊழியர்கள் மீது லஞ்ச ஒழிப்பு போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். புதுச்சேரி பொதுப்பணித்துறையில் பொது சுகாதார கோட்டத்தில் பல்நோக்கு ஊழியர்களாக பெரியசாமி, ராஜசேகர் ஆகியோர் பணிபுரிந்து வருகின்றனர். இதில் அரியாங்குப்பத்தில் பெரியசாமியும் மடுவுப்பேட் பகுதியில் ராஜசேகரும் குடிநீர் கட்டணம் வசூலிக்கும் பணியில் ஈடுபட்டனர். பின்னர் அவர்கள் பொதுமக்களிடம் வசூலித்த குடிநீர் கட்டணம் மற்றும் ரசீது புத்தகத்தை அதிகாரிகளிடம் சமர்ப்பிக்காமல் இருந்தனர். தொடர்ந்து அவர்கள் இருவருக்கும் ரசீது புத்தகத்தை ஒப்படைக்குமாறு அதிகாரிகள் நோட்டீஸ் அனுப்பினர். இதையடுத்து ரசீது புத்தகங்களுடன் ராஜசேகர் ரூபாய் மூன்று லட்சத்து தொண்ணூறாயிரத்தையும் பெரியசாமி ரூபாய் முப்பத்தி எட்டாயிரத்தையும் ஒப்படைத்தனர். தொடர்ந்து அதிகாரிகள் ரசீது புத்தகத்தை ஆய்வு செய்த போது மோசடி நடந்திருப்பது தெரியவந்தது. தொடர்ந்து விசாரணை நடத்தியதில் இருவரும் ரூபாய் நான்கு லட்சத்து இருபத்தி ஒன்பதாயிரத்து முன்னூத்து முப்பது மோசடி செய்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இதுகுறித்து பொதுப்பணித்துறை பொது சுகாதார கோட்ட செயற்பொறியாளர் உமாபதி புதுச்சேரி லஞ்ச ஒழிப்பு போலீசாரிடம் புகார் அளித்தார். அதன் பேரில் இன்ஸ்பெக்டர் தனசேகரன் இரண்டு பேர் மீது நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
சிறப்பு தீர்மானம், சிறப்பு தீர்மானம், சிறப்பு தீர்மானம், சிறப்பு தீர்மானம். இரட்டிடு, இரட்டிடு. ஆயிரம் ஆயிரம் கோடிடா, ஆயிரம் ஆயிரம் கோடிடா, ஆயிரம் ஆயிரம்.